அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, அந்த குழந்தைய வந்து தூக்கக்கூடாது, முத்தம் கொடுக்கக்கூடாது, இதெல்லாம் வந்து அவங்க பாடி பவுண்டரிஸ்ல வைக்கிறாங்க.
எனக்கு பைத்தியக்காரத்தனமா இருக்கு.
இல்ல, இதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல இவங்க சொன்ன ரெண்டு விஷயம் இருக்கு. அதாவது கண்ணத்தை புடிச்சு இப்படி துருகு துருகு துருகுன்னு திருகுவாங்க.
அப்ப நியாயமான விஷயம் தான்.
நான் இருக்கேன், நான் ஒரு ஆயா, என்னுடைய அந்த குழந்தை வரும்போது அதோட கன்னத்தை கிள்ளி எனக்கு அது ஒரு முத்தம் கொடுக்கறதும்,
எனக்கு இது முட்டாள்தனமா பேசிக்கிட்டு
அது அப்படியே எனக்கு அணைச்சிக்கிறதும், எனக்கு கிடைக்கிற அந்த சந்தோஷம் எனக்கு மட்டும் இல்லை, என்னோட பேரனுக்கும் கிடைக்குது, பேத்திக்கும் கிடைக்குது.
Good point.
Over awareness தயவுசெய்து வேண்டாமே.
ஐயோ,
பாதுகாப்பா இருக்கேன் பேர்வழின்னு சும்மா கன்னத்தை அப்படி கிள்ளி கொஞ்சறத கூட நீங்க பாடி பவுண்டரின்னு சொல்றீங்க அப்படிங்கிறாங்க.
அங்கதான் சார் ஒரு ப்ராப்ளமே.
நீங்க உங்க குழந்தைய தனிமைப்படுத்துறீங்கம்மா, உங்க குழந்தைகளை தனிமைப்படுத்துறீங்க.
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இல்லையா?
உங்க ஒரு நிமிஷம் நல்லா யோசிச்சு பாருங்க. உங்களுடைய பகைய உங்க குழந்தைக்கு கடத்துறீங்க, உங்களுடைய வெறுப்பை அந்த குழந்தைக்கு கடத்துறீங்க.
ஐயோ கடவுளே கடவுளே.